அப்போ கோபம் வந்து நம்மளை கேட்கல, அது பாட்டுக்கு வந்துடுது. ஆனால் அதை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது நம்ம கையில் தான் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு எமோஷனுமே வந்து ஒரு மூணு அடுக்காக இருக்குது. ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து ஃபஸ்ட் பார்ட்டில் தான் உண்மையிலேயே கோபம் வருது. அதுதான் வந்து எனர்ஜி, ஹண்ட்ரட் பர்சன்ட் எனர்ஜியோடு வருது. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் எனர்ஜியோடு வந்தது ஆக்ஷனாக மாறாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் எனர்ஜியாக இருந்தாலும் கூட அது அன்கான்ஷியஸாக வருது, நம்மளை அறியாமலே வருது. நம்ம கோவப்படணும்னு நினச்சிருக்க மாட்டோம், பயப்படணும்னு நினச்சிருக்க மாட்டோம், வருத்தப்படணும்னு நினச்சிருக்க மாட்டோம். ஆனால் நம்மளை அறியாமல் இதெல்லாம் வரும். அது வரும்பொழுது அது அன்கான்ஷியஸாக வரும். அப்போ வெறும் எனர்ஜியாக தான் இருக்கும், ஒரு ஆற்றலாக தான் இருக்கும். பன்னிரெண்டு வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க. இந்த கவலைகள் அனைத்திற்கும் தீர்வுங்கிற புக்கை கூட நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கிடலாம். அதில் நம்ம வந்து நம்முடைய எமோஷன்ஸ் எல்லாம் எப்படி செயல்படுதுங்கிறத டிஸ்கிரைப் பண்ணிடுவோம். ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஒரு கோபத்தை எடுத்துக்கிடுறோம். இப்போ நமக்கு கோபம் வந்ததுன்னு சொல்லி சொன்னால், இப்போ நமக்கு வருது, நம்ம நம்மகிட்ட யாரோ ஒருத்தர் மிஸ்பிஹேவ் பண்ணிடுறாங்க. நம்ம ஒரு அலுவலகத்தில் வேலை பார்க்குறோம், நம்ம சக ஊழியர் ஒருத்தர் மிஸ்பிஹேவ் பண்ணுறாரு நம்மகிட்ட, நம்ம கோபம் வருது. நம்ம அவர் பழையபடி அவரை நம்ம சக ஊழியர்னால உடனே நம்ம அவரை திட்டிடுறோம். இப்போ அதே இது வந்து நம்முடைய மேலதிகாரி, நமக்கு மேலே ஹையர் ஆஃபீஸர், அவர் வந்து நம்மகிட்ட ஏதோ மிஸ்பிஹேவ் பண்ணுறாரு, அவர் மேலே நமக்கு கோபம் வருது, அவரை நம்மளால் திட்டிடுவோமா? இப்போ நம்ம கோபம் வருது, கோபத்தை நம்ம அப்படியே காட்டுறதுன்னு சொன்னால் நம்ம சக ஊழியராக இருந்தாலும் உடனே காட்டிடுறோம், நம்முடைய சபார்டினேட்டாக இருந்தாலும் ஈஸியாக காட்டிடுவோம். ஆனால் நமக்கு மேலதிகாரினா காட்டணும். அப்போ கோபம் வந்து நம்மளை கேட்கல, அது பாட்டுக்கு வந்துடுது. ஆனால் அதை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது நம்ம கையில் தான் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு எமோஷனுமே வந்து ஒரு மூணு அடுக்காக இருக்குது. ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து ஃபஸ்ட் பார்ட்டில் தான் உண்மையிலேயே கோபம் வருது. அதுதான் வந்து எனர்ஜி, ஹண்ட்ரட் பர்சன்ட் எனர்ஜியோடு வருது. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் எனர்ஜியோடு வந்தது ஆக்ஷனாக மாறாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் எனர்ஜியாக இருந்தாலும் கூட அது அன்கான்ஷியஸாக வருது, நம்மளை அறியாமலே வருது. நம்ம கோவப்படணும்னு நினச்சிருக்க மாட்டோம், பயப்படணும்னு நினச்சிருக்க மாட்டோம், வருத்தப்படணும்னு நினச்சிருக்க மாட்டோம். ஆனால் நம்மளை அறியாமல் இதெல்லாம் வரும். அது வரும்பொழுது அது அன்கான்ஷியஸாக வரும். அப்போ வெறும் எனர்ஜியாக தான் இருக்கும், ஒரு ஆற்றலாக தான் இருக்கும். அப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் எனர்ஜியோடு இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் எனர்ஜியோடு இருந்தாலும் அது வந்து நம்ம அன்கான்ஷியஸாக இருக்குது, செயல் ஆகிறது இல்லை. அது ஒரு ஃபஸ்ட், இது வந்து ஃபஸ்ட் பார்ட். எல்லா எமோஷனுடைய ஃபஸ்ட் பார்ட் வந்து ஒரு அன்கான்ஷியஸ் எனர்ஜியாக இருக்குது. அதனுடைய செகண்ட் பார்ட்டில் தான் வந்து கான்ஷியஸாக மாறுது. அப்போ தான் நம்ம கோபம் வந்தது ரெகனைஸ் பண்ணுறோம். முதல்ல அன்கான்ஷியஸாக ஆங்கர் வருது, அப்புறம் கான்ஷியஸ் ஆங்கராக மாறுது. அன்கான்ஷியஸாக இருக்கும்பொழுது அதனுடைய எனர்ஜி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட். அது கான்ஷியஸாக மாறும் பொழுது அதனுடைய எனர்ஜி வெறும் நாற்பது பர்சன்டாக மாறிடுது. நூறு சதவீதத்துலேருந்து நாற்பது பர்சன்டாக குறைஞ்சிருது. ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து அன்கான்சியஸாக வருது, செகண்ட் பார்ட்டில் கான்சியஸ் ஆங்கராக மாறுது, தேர்ட் பார்ட்டில் தான் ஆக்ஷனாக மாறுது. அப்போ தான் வந்து அறிவு உள்ள வேலை செய்யுது. அந்த அறிவு கையில் என்ன பவர் இருக்குன்னு சொன்னால் அறுபது பர்சன்ட் பவர் நம்ம அறிவுக்கு தான் இருக்குது. அந்த அறிவு தான் என்ன பண்ணுன்னு சொன்னால், நம்முடைய சக ஊழியராக இருந்தாலும் சரி, சபார்டினேட்டாக இருந்தாலும் சரி, சரி கோபத்தை காட்டிடலாம்னு சொல்லி முடிவெடுத்து கோபத்தை காட்டிடுது. இது நம்முடைய மேலதிகாரி இது நம்மகிட்ட காட்ட முடியாதுங்கும்போது அந்த கோபத்தை காட்டாமல் போயிடுறோம். அந்த நம்ம அதை எடுக்கலைங்கும்போது அந்த கோபம் நம்மளை விட்டு போயிடும். வேணால் ட்ரேஸ் வேணா இருக்கலாம், ஏதோ ட்ரேஸை விட்டுட்டு போகலாம். பட் இருந்தாலும் நம்ம அது ஒரு செயல் அளவில் செயலாக மாறாத அளவுக்கு அது இருக்குது. ஆனால் சபார்டினேட்டுகளாக அல்லது சக ஊழியராக இருந்தான்னு சொன்னால் அந்த கோபத்தை நம்ம காட்டுற மாதிரி மாறிடுது. கோபத்தை கூட கூட பழையபடி ஹண்ட்ரட் பர்சன்டாக கூட மாற்றுற அளவுக்கு கூட வந்துடுது. அப்போ நம்ம அறிவினுடைய இன்டர்ஃபியரன்ஸ்னால ஒரு தானாக தோன்றி மறையக்கூடியதை வந்து பழையபடி உயிர் கொடுத்து கோபத்தை டெவலப் பண்ணவும் செய்யலாம். உயிர் கொடுக்காமல் விட்டுட்டான்னா அது பாட்டுக்கு எவாப்ரேட் ஆகி போயிடும். முதல்ல அன்கான்சியஸ் ஆங்கராக இருக்குது, கான்சியஸ் ஆங்கராக மாறுது. தேர்ட் பார்ட்டில் தான் ஆக்ஷனாக இருக்குது. அந்த ஆக்ஷனாக இருக்கிற டைமில் நம்ம அதை கையில் எடுக்கவும் செய்யலாம், எடுக்காமலும் விடலாம். அது நம்ம கையில் தான் இருக்குது. அப்போ நம்மளை அறியாமல் கோபத்தை காட்டிட்டோம்னு சொல்லிலாம் சொல்ல முடியாது. தெரிஞ்சே தான் நம்ம காட்டுறோம். பயமும் அப்படி தான், வருத்தமும் அப்படி தான், எல்லா எமோஷனும் அப்படி தான். முதல்ல அன்கான்சியஸாக வருது, பிறகு கான்சியஸாக ரெகனைஸ் பண்ணுறோம். தேர்ட் பார்ட்டில் தான் அது ஆக்ஷன், அது ஆக்ஷனாக கொடுக்குறோம். அதுக்கு அனுமதி கொடுத்துட்டோம்னு சொன்னால் இப்போ டெவலப் ஆகும். இது வேண்டான்னா அது டெவலப் ஆகாமல் போயிடும். எல்லா எமோஷனும் அப்படி தான் இருக்குது. இப்போ இது எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. இந்த எமோஷனாக வர்றதுங்கிறது எல்லாமே ஒரு ரிஃப்ளெக்ஷன் தான். அதெல்லாம் உண்மையில் இந்த எனர்ஜியாக வருது, ஆனால் அது ஒரு எமோஷனுங்கிற பேர் போடும்பொழுது ஒரு ரிஃப்ளெக்ஷன் தான். அது இந்த சூழ்நிலையை நிர்வாகம் பண்ணுறதுக்கான ஒரு எனர்ஜியாக வர்றது, அதெல்லாம் ஒரு ஏதோ ஒரு ரியாக்ஷன் மாதிரி வர்றது தான். பெர்மனண்ட்டாக எந்த எமோஷனுமே கிடையாது. இப்போ இந்த இதில் கூட திருக்குறளில் கூட சில குறள்கள் உண்டு. என்பு இல்லாததை வெயில் வந்து புழு புழு என்பில்லாத புழு வந்து இந்த வெயில் வந்து காய இது பண்ணி துடிக்க வச்சிரும். அதே மாதிரி அன்பில்லாத உயிரை வந்து அறம் வந்து துடுக்க துடிக்க வச்சிரும். நம்ம அன்பை வந்து எப்பவுமே வச்சுக்கிடணும். அன்பு தான். அதே மாதிரி அன்புக்கு வந்து என்ன எடுத்தாப்புல என்ன சொல்லலாம்னு சொன்னால், நமக்கு புறத்தில் எத்தனையோ கருவிகள் இருக்குது. கை, கால், கண்ணு, மூக்கு இதெல்லாம் இருக்கிற மாதிரி இதெல்லாம் புறக்கருவிகள். அகக்கருவி, அக உறுப்புகள்ங்கிறதே அன்பு தான் அக உறுப்புங்கிற மாதிரிலாம் விளக்கம் சொல்லியிருக்கு. மேலே அப்படி எல்லாமே கிடையாது. அதெல்லாம் அப்படி அந்த மாதிரி பெர்மனண்ட்டாகவே கிடையாது. அதெல்லாம் நிழல்கள். அன்பாக இருக்கட்டும், வருத்தமாக இருக்கட்டும், கோபமாக இருக்கட்டும், எல்லாமே எமோஷன். இதெல்லாம் நிழல்கள். என்ன சூழ்நிலையை நம்ம சந்திக்கிறோமோ அந்த சூழ்நிலையை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி ஒரு எமோஷன் வருது, ஒரு ரியாக்ஷன் மாதிரி வர்றது. பெர்மனண்ட்டாக அதை நம்ம வச்சுக்கிடாம அன்பாகவே இருக்கணும்னு சொன்னால் ஒரு டார்ச்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அப்படி இருக்கவே முடியாது. அது ஒரு ஆனால் அவர் தப் அந்த காலத்து அணுகுமுறை எல்லாமே இப்படி தான் வந்து அகத்தில் ஒரு நல்ல நிலையை அடையணும், ஒரு நல்ல நிலையை மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லி தப்பு தப்பாகவே சொல்லி வச்சுட்டு போயிட்டு பெர்மனெண்ட்டாக அங்கே ஒரு நிலையுமே கிடையாது. ஒரு சூழ்நிலையை வந்து ஆட்டோமேட்டிக்காக வரும். இப்போ உங்களுக்கு யார் மேலேயாவது அன்பு வரணும்னு சொன்னால் அதுக்கு தகுந்த சூழ்நிலை இருந்ததுன்னா ஒருத்தர் மேலே அன்பு வரும். உங்கள் எதிரி மேலே எப்படி அன்பு வரும்? அது வராது. ஏன்னா அங்கே வந்து எதிரி மேலே வந்து ஒரு எதிர்ப்புணர்வு தான் வரும். இது எல்லாமே ரிஃப்ளெக்ஷன் தான். இப்போ உங்கள் கண்ணாடியில் உங்கள் உருவம் தெரியணும். உங்கள் கண்ணாடியில் உங்கள் உருவம் தெரியறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? கண்ணாடி முன்னால் நீங்கள் நிற்கணும். நீங்கள் நின்னீங்கன்னா உங்கள் உருவத்தை அது பிரதிபலிக்கும். ஏன் உருவம் வந்து கண்ணாடியில் எப்பவுமே தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அது கண்ணாடியே கிடையாது. இப்போ அதே மாதிரி தான் நமக்கு வந்து ஏதாவது ஒரு எமோஷன் நமக்கு வரவே கூடாது, வந்த எமோஷன் போகவே கூடாதுன்னு சொன்னால் சான் சான்ஸே கிடையாது. அன்பு நம்மகிட்ட எப்பவுமே இருக்கணும்னு சொன்னால் அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த அதுக்கு தகுந்த சூழ்நிலை வெளியே இருந்ததுன்னா அங்கே அன்பு எல்லாம் கூட வரும். அன்பு பிரதிபலிக்கிற மாதிரி வரும். இதெல்லாம் ஒரு நிழல்கள் தான். அன்புனாலும் நிழல்கள் தான், கோபம்னாலும் நிழல் தான், பயம், வருத்தம், எல்லா எமோஷனுமே ஒரு நிழல்கள் தான். அது ஒரிஜினலே கிடையாது, உண்மையே கிடையாது. ஒரு டெம்பரரியாக வந்துட்டு போகக்கூடிய ஒரு நிழல்கள். ஆனால் அதுக்கு காரணமானது வந்து உண்மையானது. ஒரு சூழ்நிலைங்கிறது உண்மையானது. அந்த சூழ்நிலை நிர்வாகம் பண்ணுறது தான் நமக்கு முக்கியம் ஒழிய அந்த அன்பெல்லாம் நிர்வாகம் பண்ணணும், பயத்தை நிர்வாகம் பண்ணணும், கோபத்தை நிர்வாகம் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அதெல்லாம் நிழல்களை நிர்வாகம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம கண்ணாடியில் உள்ள நிழலை போய் கண்ணாடியில் உள்ள இமேஜை நிர்வாகம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நீங்கள் தலை வாரணும், கண்ணாடியில் உள்ள நிழல் தெரியுது, நீங்கள் கண்ணாடிக்குள்ளே போய் த சீ தலையை சீவீங்களா? உங்களுக்கு தலை சீவுறது தான், வெளியே இருக்கக்கூடிய உண்மைக்கு தான் தலை சீவணும். கண்ணாடியில் உள்ள நிழலுக்கு தலை சீவ வேண்டிய சீவ வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நம்ம வந்து ஒரு ரூமில் உட்காந்துருக்கிறோம், திடீர்னு ஒரு பாம்பு, விஷ பாம்பு உள்ள நுழைஞ்சிருது, நமக்கு ஒரு பயம் வருது. இப்போ நீங்கள் இந்த பயத்தை பயன்படுத்தி ஒன்று அந்த பாம்பை வெளியேற்றுறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணணும், இல்லைன்னா நீங்கள் தப்பியாவது ஓடணும். உங்களுக்கு உதவி, உங்களுக்கு என்ன பண்ணணும், அந்த பாம்பை டீல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு உதவிக்கு ஒரு எனர்ஜி வருது, ஒரு எமோஷன் வருது. அந்த எமோஷனை பயன்படுத்தி நீங்கள் தப்பி ஓடலாம், அல்லது பக்கத்தில் உள்ளவங்களெல்லாம் கூப்பிடலாம், இந்த மாதிரி வந்துட்டு வாங்க எல்லாரும் கம்பு தூக்கிட்டு வாங்கன்னு சொல்லி ஏதாவது ஒன்று கேட்கலாம். இதுக்கு அந்த இது பயன்படுது. இப்போ அந்த எனர்ஜியை டீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பயமே எனக்கு வரக்கூடாது, நான் தைரியமாக இருக்கணும்னுலாம் நீங்கள் ஒன்றும் முயற்சி தேவையில்லை. அது தானாக வரும், தானாக போயிடும். அதை நம்ம ஒன்றுமே டீல் பண்ண தேவையில்லை. ஆனால் அகத்தை பொறுத்தளவில் அது தன்னைத்தானே சரி பண்ணிக்கிடும். அது ஏதோ ஒன்று வந்திருக்குன்னு சொன்னால் புறத்தை டீல் பண்ணுறதுக்கான ஒரு உதவிக்கு தான் வந்திருக்கு. உதவிக்கு வந்திருக்கக்கூடிய அது ஒரு நிழல் தான், அது ஒரு உண்மை கிடையாது. ஒரு ஆற்றலாக வருது, ஆனால் நமக்கு தெரியும் போது ஒரு நிழலாக தான் தருது. அந்த நிழலை போய் சரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நிழலை பயன்படுத்தி நீங்கள் ஏதாவது செயல்படுங்க. கண்ணாடியில் தெரியக்கூடிய இமேஜை பார்த்து நீங்கள் தலை சீவிடுங்க, ட்ரெஸ் பண்ணிவிடுங்க, என்ன வேணாலும் பண்ணிவிடுங்க. அந்த இமேஜை போய் ஒன்றும் பண்ண தேவையில்லை. இமேஜை நம்ம மெயின்டைன் பண்ணணுங்கிறதெல்லாம் தேவையில்லை. என்னுடைய இமேஜ் எப்போவுமே பெர்ஃபெக்டாக நல்லா இருக்கணும், என் கண்ணாடியில் நல்ல உருவம் தான் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், அதை மெயின்டைன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அகத்தை பொறுத்தளவில் நமக்கு எந்த நிலையுமே தேவையில்லை. ஏன்னா எல்லாமே அங்கே வந்து ஒரு ஆறு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கணும், எதுவுமே பெர்மனெண்ட்டாக இருக்கக்கூடாது. நல்ல நிலைன்னு சொல்லி எதையுமே பிடிச்சி வைக்க தேவையில்லை, மோசமான அனுபவம்னு சொல்லி எதையுமே அப்புறப்படுத்த தேவையில்லை. ஏன்னா அது ஆறு மாதிரி ஓடிட்டு இருக்கு, அங்கே பெர்மனெண்ட்டாக ஒன்றுமே கிடையாது. நமக்கு அன்பை வளர்த்துக்கிடணும், கருணையை கூட்டிக்கிடணும், துவேஷங்கள் வரக்கூடாது, பொறாமை வரக்கூடாது, ஆசை வரக்கூடாது. உன் எல்லாமே சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒரு நிழல்கள் வரும். எல்லாம் நிழல்கள் தான், அது உண்மையே கிடையாது. அதெல்லாம் நம்ம எதையுமே சரி பண்ணி ஒழுங்குபடுத்தணும்னு அவசியமே கிடையாது. அகத்தை பொறுத்தளவில் எல்லாத்தையும் விட்டுருங்க, அவ்வளோதான். அது சுதந்திரமாக விட்டுருங்க, அது என்ன வேணாலும் வரட்டும். உங்கள் கவனம் எங்கே இருக்கணும்னு சொன்னால் புறத்தில் என்ன பண்ணணுங்க, செயல்களில் என்ன பண்ணணுங்க. செயல்களில் நீங்கள் செய்ய வேண்டியது கரெக்டாக செய்யணும். செய்ய வேண்டியதில் எதையுமே ஓட்ட விட்டுறக்கூடாது. நீங்கள் இப்போ இப்போ உதாரணமாக சொன்னால், இப்போ நம்ம ஒரு பாக்ஸை தூக்குறோம், தூக்கணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் தூக்குறதுக்கான எனர்ஜி வந்துடும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு வேலையை செய்யணும்னு சொல்லி நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த வேலையை நிறைவேற்றுறதுக்கான ஆற்றல்லாம் உங்கள்கிட்ட வந்துடும். அப்போ நீங்கள் முடிவெடுங்க. முடிவெடுக்கிறது என்ன முடிவெடுக்கணும்னு சொன்னால் செயல்களை சரி பண்ண சரியாக வச்சுக்கிடணும், சரியான செயல்களை செயல்படணுங்கிறதுக்காக தான் முடிவெடுக்கணும் ஒழிய உங்களை நல்லா வச்சுக்கிடணும்னுட்டு முடிவெடுக்க வேண்டிய தேவையில்லை. எனக்கு பயமே வரக்கூடாது, வருத்தமே வரக்கூடாது, கோபமே வரக்கூடாது, எப்போவுமே அன்பாகவே இருக்கணும்னு சொல்லி உங்களை நிர்வாகம் பண்ணுறதுக்கு நீங்கள் எந்த முடிவும் எடுக்க தேவையில்லை. அப்படி நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னு சொன்னால், உங்களை நல்லா வச்சுக்கிறதுக்கான முடிவெடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நீங்களே போராடிட்டு தான் இருக்கும். அது ஒரு அகப்போராட்டமாக மாறிடும். அதனால் உங்களை நீங்கள் கம்ப்ளீட்டாக இயற்கைக்கு விட்டுருங்க. நீங்கள் எப்படி இருந்தாலும் ஓகே. புறத்துக்கு உங்களுடைய எமோஷன்ஸ் வந்து புறத்துக்கு தேவையா, தேவைன்னா எடுத்து பயன்படுத்திக்கணும்.
பன்னிரண்டு வகையான.
தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.